ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது சோம் அவர்களுக்காக அர்ச்சனா வந்து இப்போது எமோஷ்னலாக ஒரு மெசேஜ் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. சனமுக்கு திருமணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாவில் ஒரு செய்தி வந்து பரவ ஆரம்பிச்சிருக்கு. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக சனம் செட்டியும் ஒரு மெசேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிஞ்சாலுமே அன்பு கேங்கை வச்சு இன்னும் ட்ரோல்ஸ் மீம்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இதுலேயும் அன்பு கேங்கோட கேப்டனான அர்ச்சனாவுடைய நிலைமை தான் பெரும் பாடாக இருக்குது. இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு முன்னாடி அர்ச்சனா வந்து நிகழ்ச்சி தொகுத்து வழங்கக்கூடிய விதம் எல்லாருக்குமே பிடிச்சது. ஒரு ஆங்கர்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அர்ச்சனா வந்து இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்துக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வெளிவந்ததுமே இந்த வருஷம் பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்து ரொம்பவே சூப்பராக ஜாலியாக இருக்க போகுது, எல்லாரையுமே ஜாலியாக வச்சுப்பாங்க அர்ச்சனா அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நிலமை வந்து அப்படியே தலைகீழாக போயிடுச்சு. அர்ச்சனாவுடைய கேரக்டர் வந்து டோட்டலாகவே டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வந்து அர்ச்சனா வந்து சோம் அவர்களுக்காக ஒரு மெசேஜ் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பிக் பாஸ் வீட்டில் எனக்கு வந்து வெற்றியாக கிடைச்சது சோமோட நட்பு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படத்தை அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து அறிமுகமானோம். அதுக்கப்புறம் அவன் வந்து எனக்கு வந்து பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக ஆனால் என்னுடைய பொண்ணுக்கும் சோமும் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். அதோட என் லைஃப்பில் கிடைச்ச ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டுனா சோம் மட்டும்தான். டேய் குமார் I love you அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இந்த மெசேஜை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பிக் பாஸ் வீட்டில் ஆரிக்கு அடுத்தபடியாக இந்த டைட்டிலுக்கு தகுதியானவங்க அப்படின்னு சொல்லிட்டா சனம் அப்படி தான் சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போது சனம் பற்றியே ஒரு சர்ச்சை வந்து உருவாகிருக்கு. அதாவது பிக் பாஸ் கொண்டாட்டத்தின் போது எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படத்தை சனம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த புகைப்படத்தில் சனம் வந்து நெற்றி போட்டில் வந்து குங்குமம் வச்சுருந்தாங்க. இதனால சனமுக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வதந்தியை பரப்ப ஆரம்பித்தாங்க. இந்த வதந்திக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக சனம் அவர்களே இப்போ ஒரு மெசேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. என்னோட வீட்டில் இந்த நெற்றி போட்டில் குங்குமம் போட்டு வச்சதை பற்றி யாருமே எதுவுமே சொல்லலை. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி எனக்கு ஒரு நாளைக்கு கண்டிப்பாக திருமணமாகும், அப்போ வந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான ரிப்ளை வந்து அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும், இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியுடைய 4வது சீசன் முடிவுக்கு வந்தாச்சு. இன்னும் ஒரு சில நாளில் இந்த பிக் பாஸ் கொண்டாட்டமும் வந்துடும். அடுத்து இந்த நிகழ்ச்சியை பற்றி யாருமே அந்தளவுக்கு பேச மாட்டாங்க. அடுத்து வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சியுடைய 5வது சீசன் பற்றி தான். இந்த 5வது சீசனில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.